அவன் செத்து கிடக்குறான். குஜராத்துக்கு என்ன இதுக்கு போறேன், என்ன மயிருக்கு போறேன்னு கேட்குறேன் நான். மிக கொடூரமாக இருக்கு. கொலகாரன், கொள்ளக்காரன், கற்பழிக்கிறவன்லாம் மிக சுதந்திரமாக செயல்பட்டு இருக்கிறான். ஆனால் அந்த காவல்துறை இன்னைக்கு வந்து ஒரு கூலிப்படை மாதிரி செயல்படுறதை பார்க்கும்போது மனசு வந்து வெறுத்து போய் சொல்கிறோம், இந்த அரசாங்கம் நல்லாவே இருக்காது. சாதாரண ஏழையை பாதுகாக்க முடியாதான்னு கோர்ட்டு கேட்குது. இந்த ஏழையினுடைய வாழ்க்கையை கொன்னது இந்த அரசாங்கம்னு கோர்ட்டு சொல்லுது. இது முழுக்க முழுக்க இந்த திமுக அரசாங்கத்துடைய செயல் அப்படின்னு சொல்லும்போது, இவ அவ்வளோ பெரிய யோகி சிகாமணியா? இவ மேலே மட்டும் இல்லை, இவங்க அம்மா சிவகாமி மேலே, இவங்க குடும்பத்தில் இருக்கிற அஞ்சு பேர்த்து மேலேயும் கேஸ் இருக்குது. என்ன கேஸு? ஒரு மாற்றுத்திறனாளி அவனுடைய பென்ஷன் பணத்தை மொத்தத்தையும் கொண்டு வந்து தன்னுடைய மகனுக்காக வேலைக்காக இந்த மாதிரி பணம் கொடுத்துருக்காங்க. அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு கதையாகவே இருக்குது. அப்போ சிஎம்முக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா? சிஎம் சொல்லி தான் இதை செஞ்சாங்களாம். அப்போ நீங்கள் கண்ணுக்குள்ள மிளகா பொடி போடுறீங்க, வாய்க்குள்ள மிளகா பொடியை கரைச்சி ஊத்துறீங்க, பிறப்புறுப்புல மிளகா பொடி போட்டுருக்கீங்கன்னா நீங்களாம் மனுஷனுங்களா இல்லை மிருகங்களான்னு கேட்குறேன் நான். ஐபிஎஸ் ஆஃபீஸர் வீட்டில் நடந்திருந்தாலோ இப்படித்தான் வந்து இவங்க போய் பேரை பேசியிருப்பாங்களா, சமரசம் பேசியிருப்பாங்களா? எல்லாருடைய மக்களையும் கொல்ல போறாரு. கேட்டால் சாரிமா. இது ஒரு முதலமைச்சர் சொல்லக்கூடிய வார்த்தையா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான வார்த்தை. எல்லாமே யார் அந்த யார் அந்த யார் அந்த ஒண்ணுமே விடை தெரியாம ஒரு மர்மமாவே இருக்கு. மனித மிருகங்களா மாதிரி செயல்பட்டு இருக்காங்க சார். அதாவது மிளகா பொடி எடுத்து போட்டிருக்காங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Vivin Baskaran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர்.
திமுக ஆட்சியில இங்க சிபிஐ வரக்கூடாதுன்னு சொன்னவர் ஸ்டாலின் அவர்கள். ஆனா இப்போ அவரே வந்து இந்த அஜித்குமார் கொலை வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றி இருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து அவருடைய கையாலாகத்தனத்தை காட்டுது. இந்த காவல்துறைகள் வந்து மக்களை காப்பாற்றுறதுக்கு தான் காவல்துறை, மக்களை காப்பாற்றுறதுக்கு தான் இந்த அரசாங்கம். இன்றைக்கி அந்த அரசாங்கம் மக்களை காப்பாற்றுதான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நீங்கள் யோசிச்சு பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாலு வருஷத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மிக கொடூரமாக இருக்குது. அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்காகட்டும், ஏன்னா இங்கே கொலைகாரன், கொள்ளைக்காரன், கற்பழிக்கிறவங்களாம் மிக சுதந்திரமாக செயல்பட்டு இருக்கிறான். திமுக வந்தால் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்கிறவங்க எல்லாருமே உயிர் பெற்று வந்து இங்கே சுதந்திரமாக இருக்கிறான். இன்னும் ஜாலியாக டூர் வர்ற மாதிரி வந்து வெட்டி கொண்டு போட்டு ஜாலியாக நடந்து போகிறான் கோர்ட் வாசல்லையே. நம்ம பார்த்துருப்போம், அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் அந்த பெண்ணுக்கு நடந்த பாலியல் வன்முறையில் திமுக கா நிர்வாகி ஞானசேகரன் கைது செய்யப்பட்டார். நிறைய இடத்துல வந்து போலீஸையே வந்து செக்ஸ் டார்ச்சர் கொடுத்த போலி திமுக நிர்வாகிகள்லாம் பார்த்துருக்கோம். இப்படி அனைத்துமே உருவான ஒட்டுமொத்த அந்த உருவமாக மாறி நிற்கிறது அப்படின்னா திமுக. அவங்களே ஆட்சியில் இருந்தால் இப்போ இந்த காவல்துறை வந்து உண்மையாலுமே மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. உண்மையாலுமே வந்து பிஜேபி பொறுத்த வரைக்குங்க காவல்துறையை வந்து நாங்கள் எப்பவுமே மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த பணியை செய்தவர். அவர் ஒரு ரூபா லஞ்சம் வாங்காமல் மிகவும் நேர்மையாக செயல்பட்டவர். நாட்டி எங்களுக்கு அந்த காவல்துறை மேலே மிகப்பெரிய அளவு நம்பிக்கையும் மதிப்பும் இருக்குது. ஆனால் அந்த காவல்துறை இன்னைக்கு வந்து ஒரு கூலிப்படை மாதிரி செயல்படுறதை பார்க்கும்போது மனசு வந்து வெறுத்து போய் சொல்கிறோம், இந்த அரசாங்கம் நல்லாவே இருக்காது. இந்த அரசாங்கத்தை நடத்தக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் நல்லாவே இருக்க மாட்டார். மக்களுடைய மனநிலை அப்படி இருக்குது. ஏன்னா ஒரு அரசாங்கம் ஒரு சாதாரண ஏழையை பாதுகாக்க முடியாதான்னு கோர்ட்டு கேட்குது. இந்த ஏழையினுடைய வாழ்க்கையை கொன்னது இந்த அரசாங்கம்னு கோர்ட்டு சொல்லுது, நீதியரசர் சொல்கிறார். அப்போ நீதியரசர் முழு விசாரணை பண்ணிட்டு அதில் இருக்கக்கூடிய எவிடன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தானே அதை சொல்கிறார். அவரே ஒரு மனசு வெறுத்து போய் ஒரு சாதாரண ஒரு அப்பாவியை கொன்னுட்டுதே இந்த அரசாங்கம், இது முழுக்க முழுக்க இந்த திமுக அரசாங்கத்துடைய செயல் அப்படின்னு சொல்லும்போது, ஒரு நீதிமன்றமே இந்த அரசாங்கம் கொன்றுச்சு அப்பாவி மக்களை அப்படின்னு சொல்லும்போது வேற என்ன சாட்சி வேணும்? இந்த அரசாங்கம் உண்மையாலுமே வந்து மக்களுக்கு உண்டான அரசாங்கமாக இருந்தால் ராஜினாமா பண்ணுங்க. சாரிமா வேண்டாம். எத்தனை பேர்த்துக்கிட்ட கேட்பீங்க? எங்கள் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மிக தெளிவாக கேட்டிருக்கார். வெட்டி ஒட்டி சாரிமான்னு நீங்கள் போட்டிருக்கிற அந்த நாடகம் மீம்ஸு, அந்த எடிட் பண்ணி வீடியோ போட்டீங்க இல்லையா, உண்மையாலுமே நீங்கள் மக மனமும் வந்து மன்னிப்பு கேட்குறவரா இருந்தால் இன்னும் இருபத்தி மூணு பேர் தரேன் நான், அவங்ககிட்டலாம் கேளுங்கன்றார். கேட்பார் அந்த ஸ்டாலின். இன்னைக்கு சிபிஐ வரக்கூடாது அப்படின்னு இவர் தான் தடை பண்ணார். ஏன்னா எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த ஊழல் பட்டியலை ரிலீஸ் பண்ணி செந்தில் பாலாஜியுடைய அந்த கேஸ் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்கானதுக்கப்புறம் சிபிஐ உள்ளே வந்தால் இவரே ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துருமோங்கிற பயந்து போய் யார் எம் கே ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துருமோன்னு பயந்து சிபிஐ வர்றதா இருந்தால் மாநில அரசாங்கத்தினுடைய உத்தரவு இல்லாமல் வரக்கூடாது, அனுமதி இல்லாமல் வரக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டவர் இவர் எம் கே ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு அதை இன்னைக்கு அவராகவே இன்னைக்கு வந்து சிபிஐ விசாரணை கொடுக்குறாரு அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு இங்கே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கு. அவருடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய அந்த காவல்துறையே அவருக்கு நம்பிக்கை கிடையாது. அதுதான் தெரியுது, தெல்ல தெளிவாக தெரியுது. உண்மையாலுமே அவருக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறை மேலே நம்பிக்கை இருந்துன்னா நீ சிபிஐ வரைக்கும் போயிருக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு அந்த உத்தரவை கொடுத்தது யாருன்னு இந்த வரைக்கும் தெரியல. இப்போ நீங்கள் வந்து அந்த காவல் அதிகாரி, மடக்குளம் பத்திரகாளியம்மன் இருக்கக்கூடிய காவல் அந்த அதிகாரி காவலாளி, காவலாளிக்கும் அந்த அம்மாவுக்கும் நிகிதாவுக்கும் என்ன பிரச்சனை? அந்த அந்த அம்மா அவங்க நிகிதாவோட அம்மா வீல் சேரில் உட்கார வச்சு அந்த கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஐநூறுரூவா பணம் கேட்டதாகவும், அந்த காவலாளி பணம் கேட்டதாகவும், இந்த அம்மா நான் நூறுரூவா தான் தருவேன்னு சொன்ன மாதிரியும், இல்லை நீங்கள் ஐநூறு அஞ்சு பேர் இருக்கிறோம் ஐநூறுரூவா கொடுங்க அப்போ தான் எங்களால் ச இதை பண்ண முடியும்னு சொன்னதாகவும், இந்த அம்மா போய் அந்த ஈஓட்டை போய் கம்ப்ளைண்ட் அற அறநிலைத்துறையுடைய அதிகாரி ஈஓட்டை போய் கம்ப்ளைண்ட் பண்ணதாகவும், அந்த அதிகாரி அந்த காவலாளி அஜித்குமாரை திட்டுனதாகவும் தான் இந்த ஒரு அங்கே பார்த்த பக்தர்களுடைய கூற்றுறது. இப்போ பாருங்க, இந்த அம்மா யோகி சிகாமணி மாதிரி, அது அந்த நிகிதா லஞ்சம் வாங்குறாங்க சார் அப்படின்னு போய் இபி இஓ ஆஃபீஸர்கிட்ட சொல்லியிருக்குது. இவ அவ்வளோ பெரிய யோகி சிகாமணியா? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருமங்கலத்தில் இந்த இவன் மேலே ஒரு கேஸ் இருக்குது. இவன் மேலே மட்டும் இல்லை, இவங்க அம்மா சிவகாமி மேலே, இவங்க குடும்பத்தில் இருக்கிற அஞ்சு பேர்த்து மேலேயும் கேஸ் இருக்குது. என்ன கேஸு? பிஓ வேலை வாங்கி தரேன்னு பதினாறு லட்சம் மோசடி கேஸ், எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு. அங்கே இன்னைக்கு இன்னைக்கு பாருங்கள், இன்னைக்கு நிறையா பேர் பேட்டி கொடுக்குறாங்க. இந்த விஓ வேலை வாங்கி தர்றதுக்காக நிறைய பேர் பேட்டி கொடுக்குறாங்க. இந்த இந்த கேஸ் உயிர் வந்திருக்கு இல்லையா, இந்த நிக்கிதா யார் அப்படின்னு விசாரணை பண்ணும்போது அந்த ஏற்கனவே அந்த விஓ வேலைக்காக பணம் கொடுத்தவங்களாம் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க சொல்கிற கூற்று பிரகாரம் பார்த்தா இந்த மாதிரி பல ஆயிரம் பல கோடி பல கோடி வந்து அவங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கியிருக்காங்க. அது எப்படி? நீங்கள் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது, நேரடியாக கேஷாக கொடுக்கணும்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. ஒரு மாற்றுத்திறனாளி அவனுடைய பென்ஷன் பணத்தை மொத்தத்தையும் கொண்டு வந்து தன்னுடைய மகனுக்காக வேலைக்காக இந்த மாதிரி பணம் கொடுத்துருக்காங்க. அப்போ இவ இவ எவ்வளோ பெரிய தில்லாலங்கடியாக இருப்பா பாருங்க. இவ இப்படிப்பட்ட ஒரு நபர் தன்னுடைய நகையை காணோம்னு ஒரு ஒரு கேஸ் கொடுத்தா, சிஎஸ்ஆர் கொடுத்தா, இந்த அம்மா யாருன்னு முதல் விசாரிக்க வேண்டாமா? உண்மையாலுமே பத்து பவுன் நகை வச்சுருந்தாங்களா? ஏங்க ஸ்கேன் சென்டர் போகிறதுக்கு முன்னாடியே எப்படி நகையை நீங்கள் கழட்டினீங்க? அந்த அம்மா எப்படி நகையை கழட்டினாங்கன்னு கேட்குறேன் நான். அது வனபத்ர அந்த பத்ரகாளி அம்மன் கோயிலில் போயிட்டு அங்கே அந்த குறி கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்கேன் சென்டர் போகலான்னு சொன்னால் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி எப்படி நகையை கழட்டினீங்கன்னு கேட்குறேன். ரெண்டாவது, அந்த காவலாளிகிட்ட நீங்கள் கார் சாவி கொடுக்குறீங்க, உங்களுக்கு கார் ஓட்ட தெரியும்ல, நீங்கள் போட்டு போக வேண்டியதுதானே? அதிகார மமதையா உங்களுக்கு? யார் கொடுத்தா இந்த இந்த அதிகாரத்தை உங்களுக்கு? நீங்கள் நாம்
அந்த வீல் சேர் எடுத்துட்டு வர சொன்னதுக்கே லஞ்சம் கேட்டவர்கிட்ட மீண்டும் வந்து உதவி யாராவது கேட்பாங்களா?
கார் சாவி ஆ கார் சாவி எப்படி கொடுத்தாங்கன்னு கேட்குறேன் நான். அது கார் சாவியை, அது ஒரு வீடியோ வேறு அந்த மாதிரி போடுறாங்க. கார் சாவி யார் யார் கைக்கு மாறுச்சு அப்படின்னு ஒரு வீடியோ போடுறாங்க. நான் உண்மையாலுமே எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, இந்த அம்மா உண்மையாலுமே இவ இந்த அம்மாவில் இவளே திருடி வச்சுக்கிட்டு அந்த பத்து பவுனை திருடி வச்சுக்கிட்டு அந்த அப்பாவி மேலே கேஸ் கொடுத்தாளா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். ரெண்டாவது, இந்த அம்மா அந்த மடக்குளம் அந்த கோயிலுக்கு போனால் இந்த அம்மாவே காரை கொண்டு பார்க்கிங் ஓட்டு போக வேண்டியதுதானே? எல்லாருமே பாருங்கள், நம்ம போனோம்னா வேலட் பார்க்கிங் இருக்கக்கூடிய ஹோட்டலில் போனால் தான் அந்த கார் சாவியை அந்த காவலாளிகிட்ட கொடுப்போம், வேலட் பார்க் பண்ணுங்கன்னு, ஏன்னா நம்பிக்கையோடு கொடுப்போம். ஒரு காவல் கோவிலில் இருக்கக்கூடிய காவலாளி, அது பிரைவேட் காவலாளி கிட்ட கொண்டு போய் சாவியை கொடுத்து கார் பார்க் பண்ணுங்கன்னு யாராவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. தெரிஞ்சவங்களா இருந்தால் மட்டும் தான் சொல்ல முடியும். அதை கூட தெரிஞ்சவங்களா, தம்பி வாப்பா அஜித்தே வா இந்தா கொண்டு போய் காரை பார்க் பண்ணுன்னு சொல்ல முடியும். அப்படி எதுவுமே இல்லாமல் ஃபஸ்ட் டைம் அந்த அவரை பார்க்கணும்னு இந்த காரை பார்க் பண்ணணும்னு எப்படி கொடுக்க முடியும்? வாய்ப்பே கிடையாதுல்ல. அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு புனையப்பட்ட ஒரு கதையாகவே இருக்குது. இப்படி இந்த வீல் சேருக்காக சண்டை போட்டிருந்தா, அப்போ இந்த அம்மா அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி இவங்க இவங்க வந்து யாருக்கிட்டையாவது ஒரு ஃபோனை பண்ணி ஒரு மேல் அதிகாரிகிட்ட சொல்லி அவர் வந்து கீழே இருக்கக்கூடிய டிஎஸ்பி மூலமாக தனிப்படை மூலமாக விசாரிக்கிறாங்க அப்படின்னா எஃப்ஐஆரே போடாமல் எப்படி தனிப்படை வந்தது அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குது. நீங்கள் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று கேஸ்லேயே அந்த அம்மா என்ன சொல்லி வாங்கியிருக்கு? எனக்கு சிஎம்மாக இருக்கக்கூடியவருடைய அவர் கூடவே இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் எனக்கு மிகவும் நெருக்கமானவர் அப்படின்னு சொல்லி தான் பணம் வாங்கியிருக்குது.
அப்படி அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சிஎம்மாக இருந்தது யார்? கருணாநிதி. அப்போ அந்த துணை முதல்வராக இருந்தது யார்? இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள். அப்போது பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக ஆட்சி, இன்னைக்கு திமுக ஆட்சி. இந்த அம்மா அன்னைக்கும் பிராடுத்தனம் பண்ணியிருக்குது, இன்னைக்கும் பிராடுத்தனம் பண்ணியிருக்கு. அப்போ திமுக ஆட்சிக்கு வந்தோடனே இந்த மாதிரி ரவுடி கும்பலெல்லாம் உள்ளே வருது இல்லை. அப்போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் துணை முதல்வராக இருக்கக்கூடியவருடைய அவருடைய பிஏ, அதாவது அவருடைய மிகவும் நெருக்கமான ஒரு அதிகாரி, என்னுடைய நண்பர்னா, அப்போ அந்த அதிகாரி யார்? அப்போ சிஎம்முக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா? சிஎம் சொல்லி தான் இதை செஞ்சாங்களா அப்படிங்கிற அந்த கேள்வியெல்லாம் வருது இல்லை. இல்லைன்னா ஒரு கேஸே போடாமல் எப்பரா தனி கோர்ட் கேட்குது, தனிப்படை எப்படிங்க போனீங்க, யார் டைரக்ஷனில் நீங்கள் போனீங்க அப்படின்னு கேட்டால், சார் நாங்கள் ஆன்லைனில் பார்த்தோம், நேராக போயிட்டோங்கிறாங்க. ஆன்லைனில் பார்த்து நேராக போய் நீங்கள் அட்டாக் பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த ஞானசேகரன் இருக்கிறான்ல, அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரன், அவனுக்கு மட்டும் ஏன் பிரியாணி கொடுத்து உபசரித்தாங்க? ஏன் அவனு அந்த மாதிரி தேர்ட் ரேட்டட் ட்ரீட்மெண்ட் ஏன் கொடுக்கல?
இல்ல, அவருக்கு தான் கை உடைஞ்சிருந்து, கால் உடைஞ்சிருந்தது பார்த்தோம்.
சார் வலிக்கு விட்டு உழுகுறாங்க, காலில் மாவு கட்டு போடுறாங்க, இதெல்லாம் இல்லை. ஆனால் இவனுக்கு உயிர் போகிற அளவுக்கு அடிச்சிங்களே, அப்படி இவன் இவன் தப்பு பண்ணியிருக்கானான்னு இது வரைக்கும் ஒன்றும் ப்ரூஃப் ஆகலை சார். உயிர் போகிற அளவுக்கு கூட அடிக்கும்போது கூட அவன் வந்து நான் எடுத்தேங்கிற எடுத்தேன் இங்கே தான் வச்சிருக்கிறேன்னு சொல்லியிருப்பான்ல சார். ஏன்னா உயிர் தானே சார் மெயின். நீங்கள் அந்த பத்து பவுன் எடுத்தால் கூட எதுக்காக எடுப்பான்? அவன் நல்லா வாழணும், அவன் வந்து வசதியாக வாழணும், சார் நல்லா சாப்பிடணும், அப்படி நல்லா வீடு கட்டணும், நல்லா கார் வாங்கணும்னு தான் எடுப்பான். திருடன் எதுக்கு எடு எடுப்பான்? சோத்துக்கு வழி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் எடுத்திருப்பான். அப்போது அது எதுக்காக? அது அது உயிர் வாழத்தானே, உயிர் தானே கடைசி அத்தி அது அதனுடைய பாட்டில். அப்போ அந்த உயிர் போகிற அளவுக்கு அடிக்கும்போது கூட உண்மை சொல்லியிருக்க மாட்டானா? அவன் இல்லைங்க சொல்லியிருக்கிறான். அப்போ நீங்கள் கண்ணுக்குள்ளே மிளகா பொடி போடுறீங்க, வாய்க்குள்ளே மிளகா பொடியை கரைச்சி ஊற்றுறீங்க, காதுக்குள்ளே மிளகா பொடி போட்டுருக்கிறீங்க, பிறப்புறுப்பில் மிளகா பொடி போட்டுருக்கீங்கன்னா நீங்களாம் மனுஷனுங்களா இல்லை மிருகங்களான்னு கேட்குறேன் நான். நம்மளாம் வந்து காட்டு மிராண்டி இருக்கக்கூடிய மிருக சமூகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோமாங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா கூலிப்படை கூட இவ்வளவு ஒரு ஒரு வெறித்தனமாக இந்த கொலை பண்ண மாட்டாங்க. ஏன்னா வருவான், வெட்டுவான், பத்து நிமிஷம் உயிர் போயிடும். வந்து பத்து இடத்துல வெட்டுவானுங்க, உயிர் போயிடும். அவனுக்கு தெரியும் எங்கே வெட்டினா உயிர் போகும் தெரியும், வெட்டிட்டு போயிட்டே இருப்பான்.
ஒரு மேலதிகாரி சொல்றாங்கன்னா இந்த அளவுக்கு சித்திரவதை செஞ்சு கொலை செய்யற அளவுக்கு மனநிலை.
கூலிப்படையில் அதை தான் சொல்கிறேன் நான். கூலிப்படை கூட ஒரு பத்து நிமிஷம் வெட்டி கொன்றுவான், அவனை வெட்டி கொன்று புதைச்சிட்டு போயிட்டே இருப்பான். ஆனால் இவனுங்க ரெண்டு நாள் வச்சு சித்திரவதை பண்ணுற அளவுக்கு ஒரு காட்டு மிராண்டி மாதிரி பண்ணியிருக்கானுங்கன்னா அப்போ இவனுக்கு எந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு வெறி இருந்திருக்கும் பாருங்க. அப்போ அந்த அளவுக்கு வெறி ஏற்றுன அதிகாரி எந்த நாயின்னு கேட்குறாங்க. நீங்கள் சாரிமா, நடந்தது நடந்து போச்சு, நடக்காத ஆட்டோவில் போச்சு, ஏரோப்ளைனில் போச்சு, கப்பலில் போச்சு, அதுக்கு எதுக்கு நீங்கள் சிஎம்மாக இருக்கிறீங்கன்னு கேட்குற, வெக்கப்பட வேண்டாமா? அந்த அதிகாரி யார் சொல்லுங்க, மக்கள்கிட்ட சொல்லுங்க, யார் டைரக்ஷனில் இந்த தனிப்படை போய் விசாரிச்சது அப்படிங்கிற அந்த வேணும்ல, ஏன் சொல்ல முடியல உங்களால்?
யார்
ரகுபதி சொல்றார், சாத்தாங்குளத்துக்கும் இந்த மடத்துக்கும் மடக்குளத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆமாம், வித்தியாசம் இருக்குது. அதில் அடித்தது போலீஸ்காரன், இதில் அடித்தது போலீஸ்காரனாக இருக்கக்கூடிய கூலிப்படை. அது போலீஸ் லாக்அப் டெத்து, ஆனால் இதில் எஃப்ஐஆரே போடாமல் டெத்து. அப்போ எந்த ஆட்சி சிறந்தது? ஏங்க, எஃப்ஐஆர் போட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே மர்டர் நடக்குது, அங்கே இங்கே எஃப்ஐஆர் போடாமே அடிக்கிறான்ல, அவ்வளவு அதிகாரத்தை கொடுத்தது யார் அந்த போலீஸுக்கு? அது தனிப்படையில் அஞ்சு பேர், அது பாருங்க அஞ்சு பேர்த்து மேலே கேஸு, ஆறாவது டிரைவருக்கு கேஸ் கிடையாது. ஏன்னா டாட் டிரைவரா, ஏன்டா ரெண்டு நாளாக வச்சு அவனை அடி அடின்னு அடிச்சிருக்காங்க, கார் ஓட்டிகிட்டே இருந்திருக்கிறான், அவனும் போலீஸ்காரன் தானே, ஏன் அவன் மேலே எஃப்ஐஆர் கிடையாது? இதே ஒரு போதைப் பொருள் கடத்தலோ இல்லை கொலை பண்ணுறவனையோ இல்லை ஆம்ஸ்ட்ராங் கேஸ்லேயோ வந்து அந்த கார் ஓட்டிட்டு போன டிரைவர் விட்டுட்டீங்களா நீங்கள்? அங்கெல்லாம் விடல, அப்போ இங்கே மட்டும் ஏன் விடுறீங்க? அப்போ இந்த போலீஸ் வர்க்கம், அந்த அந்த அதிகார வர்க்கங்கிறது அந்த இடத்துல கூட செயல்படக்கூடிய அந்த அதிகார வர்க்கம் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு, எல்லாத்தையும் காப்பாற்றணும்னு நினச்சிருக்கு. முதல்வர் ஈஸியாக ரொம்ப சாதாரணமாக சாரிப்பா, மந்திரி உங்களை பார்த்துக்குவார், ஐம்பது லட்சம் பணம் தருவார், பியூன் வேலை போட்டு தருவார், நீங்கள் அதை வாங்கிட்டு பிச்சை எடுங்க, என்னதுன்னு கேட்குறேன் நான். மந்திரி பார்த்துக்குவார், ஒரு அரசாங்க வேலை தருவோம், ஐம்பது லட்சம் பணத்தை வாங்கிக்கிங்க. உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது நடந்திருந்தா மு க ஸ்டாலின் இப்படி தான் பேசியிருப்பாரா? பெரிய கருப்பன் குடும்பத்தில் நடந்திருந்தா இந்த மாதிரி சே சேங்கை மாறன் மாற ஒரு தேர்ட் ரேட்டட் ரவுடி அனுப்பிவிட்டு இப்படித்தான் பேரம் பேசியிருப்பாங்களா? இல்லை போலீஸ் அதிகாரிகள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வீட்டில் நடந்திருந்தாலோ ஐபிஎஸ் ஆஃபீஸர் வீட்டில் நடந்திருந்தாலோ இப்படித்தான் வந்து இவங்க போய் பேரை பேசியிருப்பாங்களா, சமரசம் பேசியிருப்பாங்களா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குல்ல. அப்போ ஏழைக்குன்னா மட்டும் ஐம்பது லட்சம் பணம், உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை தர்றேன், உங்கள் பையன் போனால் போயிட்டு போகிறான், கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம். அப்பான்னு ஒரு பேசுவீங்களே, நான் தான் அப்பா, தமிழ்நாட்டுக்கே அப்பா. அப்பா பண்ணுற வேலையை பாருங்கள். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்னு ஒரு பாட்டு போட்டார். இப்போ ஸ்டாலின் வராரு, எல்லாருடைய மக்களையும் கொல்ல போகிறாரு. கேட்டால் சாரிமா. இது ஒரு முதலமைச்சர் சொல்லக்கூடிய வார்த்தையா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான வார்த்தை. இவர் வந்து ஒரு சுயநினைவோட தான் இருக்கிறாராங்கிறதே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இவருடைய கண்ட்ரோலில் அந்த காவல்துறை கிடையாது, இவருடைய கண்ட்ரோலில் இந்த அமைச்சரவை கிடையாது. அப்போ என்ன ஒரு சிஎம் இவர்?
அந்த ஐந்து நபர்கள் மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஆனா அந்த விசாரணை நடத்தி அந்த அதிகாரி யாரு, இந்த கொலை செய்யறவங்களை விட அதை தூண்டுறவங்களுக்கு தான் வந்து தண்டனை அதிகம்னு நமக்கு தெரியும். அதை தூண்டினதுக்கு காரணமா இருந்தது யாரு? அந்த அதிகாரி. அது தெரியல. யார் அந்த தம்பி, யார் அந்த சார், அந்த வரிசையில இப்ப யார் இந்த அதிகாரி அப்படின்றது வந்து
அதிகாரி? அதுதான் இப்போ பாருங்க, யார் அந்த சார் இது வரைக்கும் விடை தெரியல, யார் இந்த தியாகி விடை தெரியல, யார் இந்த தம்பி, தம்பிகள்லாம் சேர்ந்து ஒரு அதிகார வர்க்கத்தை உருவாக்கி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை வரைக்கும் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்ச அந்த தம்பிகள் யார் தெரியல. இன்னைக்கு எஸ்பியை தாண்டி டிஎஸ்பியை தாண்டி ஒரு தனிப்படைக்கு அதிகாரம் அதிகாரத்தை கொடுத்து நீ போய் அவனை அடித்து கொல்லுன்னு சொன்ன அந்த அதிகாரி யார்? யார் அந்த அதிகாரி? இப்படி எல்லாமே யார் அந்த யார் அந்த யார் அந்தன்னு ஒன்றுமே விடை தெரியாமல் ஒரு மர்மமாகவே இருக்குது. இது எல்லாமே இவங்க முதல் குடும்பத்துக்கு, அதாவது ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் தெரியாமல் நடக்குதுன்னா இவங்க எது இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையாங்கிறது கேள்வி வருதுல்ல. சார் உங்களுக்கு தெரியல சார், சாரி சொல்லிட்டீங்க, தெரியாமல் நடந்தால் தான் சாரி சொல்லணும், தெரியாமல் நடந்துருச்சு, அப்புறம் எதுக்கு நீங்கள் இருக்கிறீங்கன்னு கேட்குறேன் நான். ஒரு முதல்வராக நீங்கள் எதுக்கு இருக்கிறீங்க? சாத்தான்குளத்தில் நடக்கும்போது அந்த வேதனையை என்னால் பார்க்க முடியவில்லை, என் மனது வலிக்கிறது, ரெண்டு நாளாக தூங்காமல் கிடக்கிற. அப்புறம் இன்னைக்கு நடந்தது, இன்னைக்கு உங்களுடைய ஆட்சியில் இருபத்தி நாலாவது டெத்தா நடந்தது, இது என்ன சொல்லுவீங்க? அப்போ நல்லா சுகமாக தூங்குறீங்களா இப்போது?
ஆனா திராவிடியன் இன்சைட்னு ஒரு அவங்களோட இதுல டாக்டர் எம் கே சர்மிளான்றவங்க வந்து ரீபோஸ்ட் கூட போட்டிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா number of death in police custody ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு சொல்லி போட்டு அதுல அதிகமா பாத்தீங்கன்னா குஜராத்தில் ஐம்பத்தி ஆறு, மகாராஷ்டிராவில் அறுபத்தி ஆறு, தமிழ்நாட்டுல வந்து பதிமூணு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மேப் போட்டிருக்காங்க.
ஏனுங்க நான் அதான் பிரதர், இல்லை இல்லை, வெக்கங்கட்டு மானங்கட்டவன் தான் திமுக காரனாக இருப்பான்.
இந்த சமயத்துல இந்த மாதிரியான இது பகிர்வதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இப்படி நாம் தமிழ்நாட்டில் வாழ்கிறோமா, உத்தரப்பிரதேசத்தில் வாழ்கிறோமா, குஜராத்தில் வாழ்கிறோமா? இங்கே நடக்கிறத பேசுங்கடானா போயிடுவானுங்க, தூக்கிட்டாங்க. சார் உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தி எட்டு கோடி பேர், தமிழ்நாட்டில் ஆறு கோடி பேர். உத்தரப்பிரதேச ஏன் கம்பேர் பண்ணுற நீ? நீ தமிழ்நாட்டில் தானே வாழ்கிற, நீ சோறு இங்கே தானே திங்கிற, உத்தரப்பிரதேசத்தில் தின்னுட்டு இருக்கிற. சர்மிளாவை பார்த்து கேட்குறேன் நான், டாக்டர் தானே நீ, டாக்டர் சர்மிளான்னு போட்டுக்கிறீங்களே, நீ இங்கே இங்கே தானே இருக்கிற, உனக்கு வெக்கம் மானம் சூடு சுரணை எதுவுமே கிடையாதா? ஈன பிறவியா நீ எல்லாம்? உன் உன்னுடைய உறவு இது. நீ தமிழர் தமிழர் தமிழர்னு கத்துறீல, அந்த தமிழ் உறவு இது. அவன் செத்து கிடக்குறான், குஜராத்துக்கு என்ன இதுக்கு போறேன், என்ன மயிருக்கு போறேன்னு கேட்குறேன் நான். சார் வளர்ச்சி கம்பேர் பண்ணுங்க, அவனை விட நான் வளர்ந்துட்டேன்னு சொல்லுங்க, அவனை விட நான் வந்து ஜிஎஸ்டி அதிகம் கட்டியிருக்கிறேன்னு சொல்லுங்க, அவனை விட நம்பர் ஒன் இடத்துல தொழில்துறை கொண்டு வந்திருக்கிறேன்னு சொல்லுங்க, அதில் சொல்லுங்க. இருபத்தி எட்டு கோடி மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல அறுபது கேஸு, அறுபது லாக்அப் டெத்து, ஆறு கோடி இருக்கிற இடத்துல பதிமூணு, இன்னைக்கு இருபத்தி மூணு சார், இருபத்தி நாலாவது டெத்து. எங்கள் தலைவர் லிஸ்ட்டு போட்டிருக்காரு, இருபத்தி நாலாவது டெத்து. என்ன கம்பேரிசன் இது? நடக்கவே கூடாது, லாக்அப் டெத்து நடக்கக்கூடாதுன்னு உங்களை கொண்டு வந்தாங்க. சாத்தான்குளத்தில் எவ்வளோ பெரிய மயிறு மாதிரி பேசுனீங்களே, எல்லா மீடியாவும் போய் நின்றுக்கிட்டு எப்படி பேசுனீங்க? இந்த சர்மிளால என்னென்ன பேசணும்? இன்னைக்கு ஏன் குஜராத்துக்கு போகிறான், இன்னைக்கு ஏன் உத்தரப்பிரதேசம் போகணும்னு கேட்குறேன் நான். செத்தது தமிழன் இல்லையா? அப்போ நீ அப்படியே மற்ற எதிர்கட்சியாக இருக்கும்போது அப்படியே உன்னுடைய நரம்பெல்லாம் துடிக்குமே, ரத்த நாளமெல்லாம் ஏறி அப்படியே மண்டை சூடாகி துடிப்பியே, தமிழன் செத்துட்டான் நீ எல்லாம் மானம் கட்டவன் அப்படின்னு எது முதலமைச்சராக இருக்கிற பார்த்து திட்டுவீங்களே, ஜஸ்டிஸ் ஃபார் சாத்தான்குளத்தில் அந்த பேரெல்லாம் போட்டுக்கிட்டு நின்னீங்களே, கொடி இதை பிடிச்சிக்கிட்டு பேனரை பிடிச்சிக்கிட்டு, வெக்கம் இல்லையான்னு கேட்குறேன் நான். வெக்கமே இல்லைங்க திமுக காரங்களுக்கு. இதில் டிஆர்பி ராஜா வேற, அதாவது சாரிமான்னு சொன்னதை கேட்டு கீழே அப்படியே போட்டிருக்காரு, திராவிட வள்ளல், அவர் அவருடைய அந்த மாண்பு மிகு அவர் கேட்டுட்டாராம். அப்படியே இவருக்கு அப்படியே இதயம் அப்படியே வலிக்குதான் பாருங்க. மற்றவங்க மாதிரி வந்து அரசியல் பண்ண இடம் கொடுக்காம முதல்வரே நேரடியாக போய் கேட்டுட்டாரு. இப்படிப்பட்ட ஒரு மாண்பு மிகு எங்க யாராவது பார்க்க முடியுமா? டேய், ஒருத்தனை கொன்னுட்டீங்கடா, கொன்னு செத்து கிடக்குறான், குடும்பத்துக்கு பேரம் பேசிட்டு இருக்கிறீங்க போய் உட்காந்துட்டு. இந்த நேரத்தில் கூட வந்து முதல்வர் புகழ்ந்துட்டு உட்காந்துக்கிறானுங்க. அவருடைய கண்ட்ரோல் இருக்குது அந்த காவல்துறை. அந்த காவல்துறையுடைய செயல்பாடு சரியில்லைன்னு அவர் சிபிஐ விசாரணை கேட்கிறாரு. என்னுடைய கீழே இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் சரியில்லை, அவனுக்கு சரியா விசாரணை பண்ண மாட்டானுங்க, நான் சிபிஐக்கு மாத்திரன்னு சொல்றாரு. அப்படிப்பட்டவர்கிட்ட போய் அதாவது புகழ்ந்து பேசுறாங்க, மாண்பு மிகு, இதனால தான் அவர் மாண்பு மிகு திராவிட திராவிடத்தினுடைய பெரிய வரலாறு இவர். ஒரு துளியும் கூட இவனுங்களா சோத்துல உப்பு படுத்திங்கிற மாதிரியே தெரிலங்க. ஒருத்தர் இறந்து கிடக்குறான், அதுல கூட முதலமைச்சரை பாராட்டி பேசிக்கிட்டு இருக்கிறான். இவர் இப்படி நடந்து, அட நடக்க வச்சது நடந்தது எல்லாம் உங்க உங்களுடைய சீஃப் மினிஸ்டர் கீழே இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ல தானே. அதை எதிர்க்க எதிர்க்க வேண்டாம். இந்த மாதிரி புகழ்ந்து பேசாமையாவது இருக்கலாம்ல, மா மற்ற மாநிலத்தை கம்பேர் பண்ணாம இருக்கலாம்ல. அது அதுக்கு கூடவா துப்பு இல்லை உங்களுக்கு? சார், இங்கே ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தால் உடனே குஜராத்தை பாரு, டெல்லியை பாரு, எதுக்கு இந்த பொழப்புன்னு கேட்குறேன் நான். சார், இவனுக்கெல்லாம் வந்து வாழவே தகுதி இல்லாதவனுங்க. ஓட்டுக்காக என்ன வேணால் பண்ணுவானுங்க. அதாவது ட்ரெண்டிங் செட் பண்ணுவனுங்களுக்கு இந்த இந்த இது எப்படியாவது மடை மாற்றணும். நாங்கள் வந்து மற்ற மாநிலத்தை விட குறைவு, நடக்கவே கூடாதுன்னு தானே உங்களை ஆட்சியில் உட்கார வைக்கிறோம். சாத்தான்குளத்தில் நடந்தது வேண்டாம், இந்த ஆட்சி சரியில்லைன்னு தானே உங்களை மக்கள் இங்கே உங்களை கொண்டு வந்தாங்க. அப்போ உங்களிலே இருபத்தஞ்சு மரணம்னா அது அவனுக்கு சார் மனித மிருகங்களா மாதிரி செயல்பட்டுருக்காங்க சார். அதாவது மிளகாப்படி எடுத்து போட்டிருக்காங்க. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி ஊழல் பண்ண ராஜாக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கிடையாது. பொன்முடிக்கு இருபது இருபது கோடிக்கு மேலே செம்மண் திருடி, கனிம வளத்தை திருடி, மண்ணை பூரா சுரண்டி ஊழல் பண்ண பொன்முடிக்கு இந்த தண்டனை கிடையாது. துரைமுருகன் ஆத்து மணலை பூரா கடத்தி வித்து அந்த துரைமுருகனுக்கு இந்த தண்டனை கிடையாது. மனித உலமே வாழ முடியாத அளவுக்கு செஞ்ச துரைமுருகனுக்கு இந்த தண்டனை கிடையாது. கேபிள் டிவி, திருட்டு கேபிள் டிவி, அதாவது பிஎஸ்என்எல்லோட கேபிள் டிவி எடுத்து சன் டிவி நடத்தின தயாநிதி மாறனுக்கு இந்த இந்த தண்டனை கிடையாது.
ஒரு பெண்ணை பாலியல் வன்புணர்வு பண்ண ஞானசேகரனுக்கு இந்த தண்டனை கிடையாது. கஞ்சா கஞ்சாவெல்லாம் கடத்தி வித்தான் பாருங்க, அவனுக்கு இந்த தண்டனை கிடையாது. சாபர் சாதிக்குன்னு ஒரு நாய் தீ, அதாவது இளைய சமுதாயத்தை ஒட்டு மொத்தமாக அழிக்கிறதுக்கு திமுகவில் இருந்த ஒரு தனி பிரிவு அது. கஞ்சா விற்கக்கூடிய பிரிவு அது, போதைப் பொருள் விற்கிறதுக்குன்னு ஒரு தனி பிரிவு அது. அதனுடைய துணை தலை செயலாளராக இருந்த, அமைப்பாளராக இருந்த ஜாஃபர் அலிக்கு இந்த தண்டனை கிடையாது. பிடிஆர் சொன்னார் இல்லையா, முப்பதாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு. அப்படிப்பட்ட அந்த சின்னவருக்கும் அவருடைய மருமகனுக்கும் அந்த தண்டனை கிடையாது சார். ஒரு காவலாளி, ஒரு சாதாரண மனுஷன், நம்மளை மாதிரி ஒரு ஏழை சா ஒரு மாதம் பூரா வேலை செஞ்சாதான் அவனுக்கு பத்தாயிரம் பன்னெண்டாயிரமும் சம்பளம் கிடைக்கும். அவனை போய் மிளகாப்பொடி எடுத்து தூவி கண்ணுக்குள்ளேயும் காதுக்குள்ளேயும் வாயிலையும் கரைச்சி ஊற்றி பிறப்பிறப்புல ஊற்றி இவ்வளவு கொடூரமாக கொன்றிருக்கிறானுங்க. இப்போ போய் குஜராத்தை பாரு, உத்தரப்பிரதேச பாருன்னா இவெல்லாம் மனுஷியா சார்? இவெல்லாம் ஒரு ஒரு துளி கூட அந்த ஈவு இறக்கமே கிடையாது அவங்களுக்கெல்லாம். எப்போ சார் இவங்களாம் திருந்துவாங்க? தன்னுடைய குடும்பத்தில், சர்மிளா குடும்பத்தில் இப்படி ஒன்று நடந்திருந்தான், நான் குஜராத்தை பார்த்துட்டேன், உத்தரப்பிரதேச பார்த்துட்டேன், அங்கத்தை விட தமிழ்நாட்டில் கம்மி தான், முதல்வர் அவர்கள் நல்லா பண்ணுறாரு, என் குடும்பத்தில் என் பையன் வந்து இந்த மாதிரி போலீஸ் காவலில் அடித்து செத்துட்டான், பரவாயில்ல, நான் நான் ஒத்துக்கிறேன், முதல்வர் வாழ்கன்னு சொல்லுவாங்களா அவங்க? அடுத்தவன் வீட்டிலனா அவ்வளோ கொண்டாட்டமாக இருக்குது இவங்களுக்குலாம். தன்னுடைய வீடுன்னு வரணும் சார், அப்போ தான் இவங்களுக்குலாம் அதனோட வழி என்னன்னு தெரியும்.
அண்ணாமலை கேட்கிறார், கள்ளக்குறிச்சி மரணத்துக்கு சிபிஐ விசாரணைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் இப்போ தேர்தல் வரவும் இது இந்த சம்பவத்திற்கு அஜித் குமார் கொலை வழக்குக்கு சிபிஐ விசாரணைக்கு மாத்தி இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி முன்வைத்திருக்கிறார். எப்படி பார்க்கலாம்?
சார்? உண்மையாலுமே நியாயமான கேள்வி இது, புரியுதுங்களா? இவர் இவர்னால பதிலே சொல்ல முடியாது ஸ்டாலினால். ஏன்னா இவர் தான் வந்து அந்த விசாரணையே வரக்கூடாது, சிபிஐ உள்ள தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டவர். வந்திருந்ததுன்னா கள்ளக்குறிச்சியில் திமுக காரன் பூரா அரெஸ்ட் ஆயிருப்பான், திமுக எம் எம்எல்ஏ பூரா அதை காட்சி வித்தவன் பூரா அதெல்லாம் அரெஸ்ட் ஆயிருப்பான். ஏன்னா அந்த கும்பல் தான் அது, அவன் அரெஸ்ட் ஆயிருப்பாங்க. முதல் குடும்பம் வரைக்கும் அது நீண்டிருக்கும். ரெண்டாவது டாஸ்மார்க் வழக்கில் சிபிஐ உள்ளே வந்திருந்தாங்கன்னா, அரெஸ்ட் பண்ண வந்திருந்தாங்கன்னா சின்னவர்லேருந்து முதல்வர் வரைக்கும் எல்லாம் அரெஸ்ட் ஆயிருப்பாங்க. இந்நேரம் எல்லாம் ஜெயிலில் இருந்திருப்பாங்க. அதே அதனால தான் பயந்து போய் அதுக்கு தடை பண்ணாங்க, நாங்கள் பண்ண மாட்டோம்னு நிப்பாட்டினார். இன்னைக்கு கட்டாயம் அவருடைய காவல்துறை, அவருடைய கீழே இருக்கக்கூடிய அந்த செயலை அவ அவரே அவர் அவர்னால நம்ப முடியல. அதாவது செய்வாங்களா, உண்மையான முழு விசாரணை நடக்குமான்னு அவருக்கே ஒரு சந்தேகம். அதனால் வேறு வழி இல்லாமல் இன்னைக்கு சிபிஐ கொடுத்துருக்காரு. எலெக்ஷன் வேறு வருது, மக்கள்கிட்ட மடை மாற்றணும்ல, நாங்கள் பாருங்க சிபிஐ கொடுத்துட்டோம்னு தப்பிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் ஈஸி, சிபிஐ கொடுத்துட்டோம், சிபிஐ விசாரணை பண்ணல, சிபிஐ கொடுத்துட்டோம், சிபிஐ விசாரணைக்கு இவங்க முழு ஒத்துழைப்பு தருவாங்களான்னு சந்தேகம் இருக்குது. சிபிஐ கொடுத்துருவாங்க. சிபிஐலேருந்து வந்தால் லோக்கல் போலீஸ் தானே உத்தரவு, அதாவது முழு ஒத்துழைப்பு தரணும். தரமாட்டானுங்க. தராம எலெக்ஷன் டைமில் சிபிஐ தான் தாமதப்படுத்துச்சு அப்படிம்பாங்க. மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சிபிஐ தாமதப்படுத்திருச்சுமாங்க. சார், சிபிஐ மோடி அவர்களுடைய கைப்பாவையாக செயல்படுதுன்னு இந்த இவர் ஸ்டாலின் சொன்னார். அப்புறம் என்ன எதுக்கு சார் இன்னைக்கு சிபிஐ கொடுத்தீங்க, இன்னைக்கு எது கொடுத்தீங்கன்னு கேட்குறேன் நான்.
அப்போது எலெக்ஷன் வருது, ஓட்டு வேணும், ஓட்டு பிச்சை எடுக்கணும் இந்த மக்கள்கிட்ட. அப்போ என்ன வேணால் பண்ணுவாங்க. அதனுடைய அதனுடைய அறிகுறி தான் இது. அதனால தான் எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் மிக தெளிவாக கேட்டிருக்காரு. அன்னைக்கு முடியாதுன்னு இன்னைக்கு ஏன்பா கொடுக்குறேன், நீ மன்னிப்பு கேட்ட, சாரிமான்னு சொன்னேன். அப்போ இந்த ஷூட்டிங்கெல்லாம் பண்ணிடல, இருபத்தி இருபத்தி நாலு பேருக்கு போய் மன்னிப்பு கேளு, அது எப்போ எடுத்து வீடியோ போட போகிறீங்க அப்படின்னு எங்கள் நயினார் நாகேந்திரன் கேட்குறாரு. பதில் சொல்ல மாட்டானுங்க. குஜராத்தை பாரு, உத்தரப்பிரதேச பாரு, எங்கெங்கே பிஜேபி ஆளுதோ அங்கெல்லாம் பாரும்பானுங்க. நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் இங்கே பிஜேபி இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்துட வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்களே பார்த்துக்குறோம். உத்தரப்பிரதேசம் ஏன் போகணும், குஜராத் ஏன் போகணும், பிஜேபி தமிழ்நாட்டே ஆள போகுது. அப்போ நீங்கள் சொல்லுங்கள், தமிழ்நாட்டை பாருங்க, நீங்கள் சொல்லுங்கள், தமிழ்நாடு அப்போ எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி மிகுந்த மாநிலமாக, மக்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக மாறப்போகுதுன்னு பாருங்க. இந்த போலீஸ் அதிகாரிகளை எப்படி சுதந்திரமாக வேலை செய்ய போகிறாங்கன்னு பாருங்க. போலீஸ் எஸ்பிக்கு தெரியாமல், டிஎஸ்பிக்கு தெரியாமல், டிஐஜிக்கு தெரியாமல் எப்படி சார் மேலேருந்து ஒரு அதிகாரி ஒரு அதிகாரி நேரடியாக தனிப்படைக்கு அதிகாரம் கொடுக்க முடியுது? நீ போய் இந்த வேலையை பாருன்னு எப்படி சொல்ல முடியுது? அதாவது ஒரு காட்டாட்சி நடக்குது தமிழ்நாட்டில். இது மாறணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதை மாற்றி காட்டணும் தமிழக மக்கள். இது மாறினா தான் இங்கே வந்து மக்கள் சுதந்திரமாக வாழ முடியும். இல்லைன்னா சுடுகாடாயிரும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி பிரதர்.